சில வீடுகள் வெறும் செங்கலும் சுவரும் மட்டுமல்ல, அவை தனக்குள் நுழைய வரும் மனிதர்களின் மூச்சையும் நினைவுகளையும் பயங்களையும் சேர்த்து வைத்திருக்கும் இடங்களாக மாறிவிடுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு வீட்டை பற்றியதுதான் இன்றைய கதை.
ரிஸ்வான் ஒரு யூடியூப் Horror vlogger. பயத்தை வீடியோவாக்கி புகழ் தேடி ஓடுபவன். அவனுக்கு பேய் வீடுகள் என்பது பயம் தரும் இடங்கள் அல்ல, வியூஸ் தரும் இடங்கள்.
அந்த வீட்டைப் பற்றி ரிஜ்வானுக்கு தெரிந்ததும் அவனுக்குள் ஒரு ஆர்வம் எழுந்தது. பன்னெண்டு அறைகள் உள்ள வீட்டில் பதிமூணாவது அறை எப்படி வரும்? அதை கண்டுபிடிக்கவே அவன் புறப்பட்டான்.
அந்த இரவு கொண்டு ரிஸ்வான் அந்த வீட்டின் வாசலுக்கு வந்தான். கதவை தொட்டதும் திறந்தது. ரிஸ்வான் அந்த வீட்டின் வாசலுக்கு வந்தான். கதவை தொட்டதும் அது மெதுவாக கிரீ என்ற சத்தத்துடன் திறந்தது.
உள்ளே காலடி வைத்தவுடன் பழைய சோபாக்கள், உடைந்த கண்ணாடிகள், சுவரெங்கும் படிந்த இரத்த கைரேகைகள் அவனை வரவேற்று. அப்போது மேல் மாடியிலிருந்து டக் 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 என்ற காலடி ஒலி கேட்டது. ரிஸ்வான் மெதுவாக கேமராவை நோக்கி, நண்பர்களே, இப்போ நான் மேல போறேன் என்று சொன்னான். ஏறி மேல்மாடிக்குச் சென்றபோது பன்னிரண்டு அறைகள் இருந்தன. ஒவ்வொன்றாக திறந்து பார்த்தான். எதிலும் விசேஷம் எதுவும் இல்லை. ஆனால் பதிமூன்றாவது அறை எங்கே என்று அவன் தேடியபோதும் அது எங்குமில்லை. அந்த நொடியில்தான் டக் என்ற சத்தத்துடன் ஒரு கதவு தானாக மூடியது. திரும்பி பார்த்தபோது அவன் முன் ஒரு புதிய கதவு நின்றது. அந்த சுவரில் முன்பு இல்லாத கதவு. அதன் மீது எழுதப்பட்டிருந்த ஒரே வார்த்தை ரூம் பதிமூன்று. அதே நேரத்தில் அவன் கையில் இருந்த கேமரா தானாகவே ஆஃப் ஆகிவிட்டது. பயம் இருந்தாலும் கியூரியாசிட்டி அவனை வென்றது. மெதுவாக கதவை திறந்தான். உள்ளே ஒரு பழைய மரப்படுக்கை, சுவரெங்கும் குழந்தைகளின் இரத்தக் கைரேகைகள். அதில் ரிஸ்வான் முகம் பிரதிபலிக்கவில்லை. அதற்கு பதிலாக ஒரு பெண்ணின் முகம். அழுகிய தோல், உயிரில்லா கண்கள். மெதுவாக அவள் சொன்னாள், நீ இங்கிருந்து போக முடியாது. அந்த அறை மெல்ல சுருங்க ஆரம்பித்தது. சுவர்கள் நெருங்கி வந்தன. மூச்சு விட இடமே இல்லாமல் போனது. பயத்தில் ரிஸ்வான் அலறினான். நான் என்ன பண்ணிட்டேன் என்று கேட்டான். அச்சமயம் ஒரு சிறுவனின் குரல் கேட்டது. நீ மட்டும் அல்ல, இதுக்கு முன்னாடியும் பல பேர் வந்திருக்காங்க. யாரும் திரும்ப போகவில்லை. திடீரென எல்லாமே இருட்டாகிப் போனது. அடுத்த கணம் காலை வெளிச்சம். ரிஸ்வான் வீட்டின் வாசலில் கிடந்தான். ஆனால் அவன் கையில் இருந்த கேமரா அவனை வேறு ஒரு உண்மையைக் காட்ட காத்திருந்தது. அந்த கேமராவில் ஒரு வீடியோ இருந்தது.
அதை பிளே செய்தான். அதில் ரூம் தேர்ட்டீன்குள் ரிஸ்வான் அலறியபடி, சுவர்களை தாக்கியபடி, இரக்கமின்றி பயத்தில் துடித்துக் கொண்டிருந்த காட்சி இருந்தது.
அந்த நாளுக்குப் பிறகு ரிஸ்வான் அந்த வீடியோவை எங்கும் அப்லோட் செய்யவில்லை. அவன் மறைந்து போனான். ரிஸ்வான் இன்னும் ரூம் தேர்ட்டீன்ல தான் இருந்தான். அந்த அறை அவனை பிடித்துக் கொண்டது. அதிக ஆர்வம் ஆபத்தில் முடிந்தது. ஆனால் அந்த வீடு இன்னும் இருக்கிறது. ரூம் தேர்ட்டீன் இன்னும் திறக்கப்படுகிறது. யாராவது அந்த வீட்டுக்குள் நுழைந்தால் அவர்கள் திரும்ப வரவே மாட்டார்கள்.
வணக்கம். இது போன்ற ஏஐ கதைகளை தொடர்ந்து பார்க்க நம்ம கதை box சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நாங்கள் போடும் வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.